கருணைக்கிழங்கு எடுத்துருக்கேன். இப்போ கருணைக்கிழங்கு குக்கரில் நம்ம வேக போட்டு எடுத்துக்கிறலாம். இதை ப்ரெஷர் போட்டு நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ கிழங்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. கடுகும் வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய். இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் வெங்காயம் கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. இதை ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்குங்க நல்லா. இதில் கூட ஒரு தக்காளி சேர்த்துருக்கேங்க. அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வச்சுங்க. இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் பொடி. இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூட இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்து கலந்துக்கலாங்க. இது கூட குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நம்முடைய குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இந்த டயத்தில் நம்ம வேக வச்ச கருணைக்கிழங்கு நான் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பார்த்துக்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ சிம்மில் போட்டுக்கோங்க. இப்போ உரப்பு உப்பு எல்லாம் செட் பண்ணிவிட்டு நீங்கள் வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா நம்ம ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த குழம்பு தண்ணியாக வச்சாலும் நல்லாயிருக்கும், கட்டியாக வச்சாலும் நல்லாயிருக்குங்க. நம்மளுடைய விருப்பம் தான். எப்படி வச்சாலும் இந்த குழம்பு சூப்பராக இருக்குங்க. சிம்மில் 2 நிமிஷம் போட்டுக்கலாம். அருமையான பிடிகரண கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா பழசானுமே 2 நாள் ஆனாலுமே இந்த குழம்பு சூப்பராக அருமையாக இருக்குங்க. பழசானது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம முட்டைக்கோஸ் பொரியலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கோஸ் பொரியலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் சேர்த்துங்க, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. எண்ணெய் காஞ்சதும் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கோங்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு வத்தல், ஒரு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதக்கி எடுத்தாச்சுங்க. இதில் இப்போ நான் கோஸும் கொஞ்சம் கேரட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ கோஸ் பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. 2 நிமிஷம் மூடி போட்டு வதக்கிக்கலாம். மூடி போடாமே நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளுடைய கோஸ் கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துங்க. இப்போ அதையும் நம்ம கலந்துவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம அருமையான சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். கோஸ் பொரியலும் பிடிகரண குழம்பும் தான் இன்றைக்கி பார்த்துருக்கோங்க. இன்றைக்கி நம்ம அருமையான லஞ்ச் மெனு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். பிடிகரண கருணக்கிழங்கு குழம்பு முட்டைக்கோஸ் பொரியல் ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.